இளையராஜா சார் இது எல்லா பாட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நைட்டில் கம்பல்சரி நைட்டில் அந்த பாட்டு கேட்டே கேட்பேன். மூடு அப்செட் ஆனாலும் கேட்குற பாட்டு அவர் சார் சார் பாட்டுங்க தான். அப்புறம் பழைய பாடல் இப்போ வர்றது இல்லை, எயிட்டிஸ் எயிட்டிஸ் நைன்டிஸ் தான். இல்லை சோக பாட்டுங்க ரொம்ப பிடிக்கும், மெலோடி சாங்குங்க ரொம்ப பிடிக்கும். எப்பவுமே கேட்குறது அதுதான். இளையராஜா சார் எந்த ஆக்ட்ரஸுக்கு மியூசிக் போட்டாலும் அவர் சாங் எப்பவுமே கேட்பேன் நான். எப்போ ஹாப்பியாக இருந்தாலும் மூட் அப்செட் ஆனாலும் கேட்குற பாட்டு சாரோட பாட்டு தான்.
இல்லை, எனக்கு வந்து நைன்டிஸ் சாங்ஸ், எயிட்டிஸ் சாங்ஸ் ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து இளையராஜா சாங்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இளையராஜாவோட பெரிய ஃபேன் நான். ஸோ அதனால் பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். எனக்கு மெலோடி சாங்ஸ் ரொம்ப பிடிக்கும். அந்த மௌனராகம், நாயகன், அப்புறம் தளபதி, அந்த மாதிரி சாங்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இளையராஜா சாங்ஸ் பிடிக்கும், அதனால் ரொம்ப பிடிக்கும். இல்லை, நான் கொஞ்சம் ஓல்டு கேர்ள் தான். எனக்கு பழைய பாட்டு தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் இளையராஜா ரொம்ப பிடிக்கும். இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம் நேரில் பார்க்கறது, அதனால் வந்திருக்கேன். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். இசையின் ரசிகர்களுக்கு வணக்கம். இன்று ராஜா சாரோட பர்த்டே. எல்லா எல்லாருடைய ஃபேவரட் ஐக்கானு ராஜா சார் தான். இப்போ ராஜா சாரை பார்க்க தான் எல்லோரும் வந்திருக்கோம். காலையிலே அவர்கிட்ட பிளெஸ்ஸிங் வாங்கிட்டோம். நான் என் பையன் வந்தோம். என் பேர் வந்து பாலச்சந்திரபட், ராமேஸ்வரத்துலேருந்து வந்திருக்கேன். நான் வருடா வருடம் வந்து ஐயாவின் பிறந்த தினத்தன்று வந்தவரிடம் ஆசீர்வாதம் வாங்குவது என்னோட வழக்கம். இசையின் கல்பதரு அக்ஷய பாத்திரமாய் விளங்கும் இளையராஜா அவர்கள் முதன் முதலில் ஆல்பம் அமைத்தது Gitanjali, how to name it, nothing but wind, ராஜாவின் ரமணமாலை, அம்மா பாமாலை, திருவாசகம் சிம்போனி ஆரட்டோரியில் பண்ணாங்க. இப்போ ஏற்கனவே கூட போன வாரம் கூட ஒரு பேட்டியில் ஐயா சொல்லியிருந்தாங்க, முப்பது நாளில் ஒரு சிம்போனி ஆரட்டோரியா முழு வடிவில் எழுதியிருக்காராம். அந்த எக்ஸைட்மெண்ட்டில் தான் நானும் இருக்கேன். எப்போ அந்த முப்பது நாள் அந்த சிம்போனி ஆரட்டோரியா முழு வடிவம் பெற்று வரும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நீண்ட ஆயுள், நிறை செல்வம், நல்ல உடல் ஆரோக்கியம் பெற்று வாழ அவர் நீண்ட காலம் வாழ்ந்து எல்லோரையும் ஆசீர்வதிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். எல்லா பாட்டுமே கேட்டுட்டு இருக்கேன். என்ன என்ன படம்? வழி நெடுக காட்டுமல்லி ஃப்ரம் விடுதலை படத்திலிருந்து. அப்புறம் நான் கடவுள் ஓம் சிவோகம், அந்த பாட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். அதில் ஏற்கனவே உள்ள மாதாவுன் கோயிலில் புது வெர்ஷனாக பண்ணியிருப்பாங்க. மாதாவுன் கோயிலில் மணி தீபம் ஏற்றினேன். இல்லை, எனக்கு அந்த அளவுக்கு கருத்து சொல்ல தெரியாது. நான் என்ன அந்த அளவுக்கு வளரல. ஏதோ இசையின் ரசிகனா ராஜா சாரை பார்க்க வந்திருக்கேன். நன்றி, வணக்கம்.